ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பெரிய நெல்லிக்காய் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இதில் அதிக அளவு வைட்டமின் சி நிறைந்து காணப்படுது. இந்த பெரிய நெல்லிக்காய் ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய புண்களை மிக வேகமா ஆற்றும். வயிற்றுல இருக்கக்கூடிய புண்களை குணமாக்கும். இதயத்திற்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். நோய் தொற்றுக்கள் வராம காக்கும். நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றம் ஏற்படும் பொழுது ஒவ்வொரு செல்லிலிருந்தும் கழிவுகள் வெளியேறும். இந்த கழிவுகளை நெல்லிக்காய் விரைவில் வெளியேற்றும். பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டால் சளி பிடிக்கும் என பலரும் நினைத்துக் கொண்டிருக்காங்க. ஆனா உண்மையில இதுல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கபத்தை வெளியேற்றும். இதை தான் நம்ம சளி பிடித்து கொண்டதா நினைக்கிறோம். ஆனா இரவு நேரத்துல நெல்லிக்காயை சாப்பிட்டா தொண்டையில கரகரப்பு ஏற்படும். குழந்தைகளுக்கு அவங்க குடிக்கக்கூடிய தண்ணியில ஒரு சிறிய நெல்லிக்காய் துண்டை போட்டு அந்த தண்ணீரை அவங்களுக்கு குடிக்க கொடுக்கலாம். நெல்லிக்காய் ஊறிய இந்த தண்ணீரை குடித்தாலும் குழந்தைகளுக்கு வைட்டமின் சி கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனா குழந்தைகளுக்கு மாலை 5 மணிக்கு மேல நெல்லிக்காய் சாப்பிட கொடுக்க கூடாது. நெல்லிக்காய் சர்க்கரை அளவையும் உயர் ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கும். இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய நெல்லிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளை பெறுங்க.